சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவில் வெடித்த கலவரம், போலீஸ் குவிப்பு. ஈரோட்டில் செங்கோட்டையன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்கள் உள்ளே புகுந்து செங்கோட்டையனையும் செங்கோட்டையன் ஆதரவாளர்களையும் தாக்கிய வீடியோவை இணையதளத்தில் நாம் பார்த்திருப்போம். இதற்கெல்லாம் யார் காரணம்? செங்கோட்டையனை முழுக்க முழுக்க அதிமுகவில் இருந்து ஓரம் கட்ட வேண்டும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி போட்ட சதி திட்டம்தான் என்ற தகவல் தற்பொழுது வெளியாகி உள்ளது. ஏனென்றால் செங்கோட்டையன் அவர்கள் அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்றால் அதிமுக ஒருங்கிணைய வேண்டும், பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும். இது எனக்காக சொல்லவில்லை, எனக்கு பதவி கொடுத்தாலும் சரி பதவியை பறித்தாலும் சரி அதிமுக ஒருங்கிணைந்தால் மட்டும்தான் நமது எதிரியான திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பது கடுமையான போட்டியாக தற்பொழுது இருக்கிறது. அதற்கு ஒருங்கிணைந்தால் மட்டும்தான் திமுகவை வீழ்த்த முடியும். திமுக தான் நமது எதிரியே தவிர ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் நமது எதிரி கிடையாது என்பதை செங்கோட்டையன் அவர்கள் பல இடங்களில் பேசியிருந்தார். மேலும் இது செங்கோட்டையன் அவர்களை தற்பொழுது மீண்டும் மீண்டும் ஊக்குவிக்கும் விதமாக அவர்களது ஆதரவாளர்கள் கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையன் அவர்கள் உருவப்படமும் எடப்பாடி பழனிசாமியின் உருவப்படமும் பேனரில் ஒரே விதமாக அமைந்திருந்ததன் காரணமாக தற்பொழுது எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்கள் செங்கோட்டையன் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிக்குள் புகுந்து தங்களுக்கு ஏன் அழைப்பிதழ் கொடுக்கவில்லை என்று கூறி எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்கள் என்று கூறி அங்கு இருந்த சேர்களை உடைத்து மோதலில் ஈடுபட்டனர். எவ்வளவோ முறை செங்கோட்டையன் அவர்கள் அமைதியாக இருங்கள், அனைவரும் அதிமுகவை சார்ந்தவர்கள்தான், ஒருவருக்கொருவர் மோதிக்கொண்டால் இணையதளங்கள் முழுவதும் வைரலாக பரவும், இது அதிமுகவிற்குத்தான் கெட்ட பெயர் என்றும் செங்கோட்டையன் அவர்கள் எவ்வளவோ எடுத்து கூறியும் கேட்காத எடப்பாடியின் ஆதரவாளர்கள் செங்கோட்டையனின் ஆதரவாளர்களை தாக்கியுள்ளனர். உடனடியாக அருகில் இருந்த காவல் நிலையத்தில் உடனடியாக தொடர்பு கொண்டு போலீஸ் பாதுகாப்புடன் நிகழ்ச்சி தடை செய்யப்பட்டு 4 நபர்கள் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்கள் என்று கூறப்பட்டவர்களை தாக்கியுள்ளனர். இதனால் செங்கோட்டையன் அவர்களது ஆதரவாளர்கள் மீது தவறு இருக்கிறது, அதே சமயம் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்கள் மீதும் தவறு இருக்கிறது. இருவருமே எடப்பாடி பழனிசாமி அவர்களை செங்கோட்டையன் அவர்களை எதிர்க்கக்கூடிய வகையில் பேச்சை கேட்காமல் மோதலில் ஈடுபட்டதுதான் இது முக்கிய காரணம் என்றும் தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. செங்கோட்டையன் அவர்கள் தற்பொழுது நான் பதவிக்கு ஆசைப்பட்டிருந்தால் கூவத்தூரிலேயே எடப்பாடியை வீழ்த்தி அதிமுகவின் முதல்வராக தேர்வு செய்யப்பட்டிருப்பேன் என்றும் கடைசியாக அவர் பேசியது சரியா தவறு என்பதை கூறுங்கள்.